இன்னைக்கான எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டாவே போச்சு. அன்பரசியும் அந்த லெட்டரை படிக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. கரெக்டா அதெல்லாம் பறந்து போயிருது. சந்திரசேகர் வராரு. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருக்கோ அது எல்லாத்தையுமே அவர் வாயாலேயே அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பத்தி டீடைல் ரிவ்யூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அன்பரசி சொல்றாங்க மிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அன்பரசி ஒருவேளை உங்க அப்பா உன்னை மிஸ் பண்றேன்னு எழுதிருப்பாரோ அப்படின்னு சொல்றாங்க மஞ்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு லெட்டரா தேடிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சு சொல்றாங்க, அன்பரசி இது சாமானியமான வேலை மாதிரி தெரியல அன்பரசி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சிவகாமியை காமிக்கிறாங்க. என்னம்மா இது இன்னும் இவ்வளவு ஆளை காணோம் இந்த அனன்யாவை. ஏ விடு சிவகாமி, சின்ன வயசு புள்ள, மேக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும் விடு. எங்க ஜானகியும் உன் புருஷனும் நீ வேறமா, இப்பதான் அவர் 10 வயசு மாதிரி அவங்க அம்மா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க சிவகாமி. அனன்யா வர்றாங்க. அட அனன்யா செல்லம், என் பேத்தி எவ்வளவு அழகா இருக்கா பாரு, கடைக்கு போயிட்டு வந்தோடனே சுத்தி போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மங்கா கரெக்டா அங்க பாட்டி சந்திரசேகர் ரெண்டு பேரும் வராங்க. எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்கிற, அதான் நாங்க கிளம்பி வந்துட்டு இருக்கோம்ல அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அட அத்தை, பத்மா மேடம் அங்க கிளம்பிட்டாங்களாமா, குடும்பத்தோட அவங்க காத்துட்டு இருப்பாங்க, அதனாலதான் அத்தை நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து ஒரே டென்ஷன் இருக்காங்க. அதை பாக்குறாங்க சிவகாமி. மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்குது. பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறோம், அது கூட இல்லாம உம்முன்னு இருக்காரு பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரி வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொல்றாங்க மங்காவை பார்த்து. அப்போ அங்கேயும் சுத்தி பாக்குறாரு சந்திரசேகர். ஆமா அன்பரசி எங்க அப்படின்னு செம்ம கடுப்பாயிராங்க எல்லாருமே. மாப்பிள்ள இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது பாட்டி சொல்றாங்க, அட அன்பரசியும் கூட்டிட்டு போனோம்னா அவளுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடலாம்ல சந்திரா அப்படின்னு சொன்னோடனே சிவகாமிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுறீங்க, நம்ம குடும்பத்தோட போய் துணி எடுக்க போறோம், அவ எதுக்கு அப்படின்னு சொன்னோடனே பாட்டி சொல்றாங்க, அவளும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. மங்கா சொல்றாங்க, சிவகாமி சொல்றாங்க, நானே இந்த கல்யாணத்துல இந்த அன்பரசினால ஏதாச்சும் வந்துருமோன்னு பயந்து நடுங்கிட்டு இருக்கேன், நீங்க வேற இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லல அப்படின்னு சொன்னோடனே மங்கா சொல்றாங்க, பூனைய மடியில கட்டிட்டு போற மாதிரிதான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இனிமேல் அன்பரசி பத்தி ஏதாச்சும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பயங்கர கோவம் வந்துரும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் பேசுறாரு மங்காவை பார்த்து. இவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அனன்யா சொல்றாங்க, அம்மா அன்பரசிய அப்பா கூட்டிட்டு வந்தா வரட்டும் விடுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அனன்யா என்ன சொல்ற அனன்யா? அம்மா விட்டுருங்கம்மா அப்படின்னு அனன்யா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மா நான் அன்பரசி கூட்டிட்டு வரேன், நீங்க போய் வெயிட் பண்ணுங்க கார்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் மாடிக்கு போறாங்க. அப்போ பாட்டியும் அங்க இருந்து போயிடுறாங்க. என்ன அனன்யா இப்படி பண்ணி வச்சிருக்க, எதுக்கு அவளை கூப்பிட்டா அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. அதுக்கு அனன்யா சொல்றாங்க, மா எதிரிய எப்பயுமே நம்ம பக்கத்திலே வச்சுக்கணும்மா, அவளுக்கு இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மங்கா சொல்றாங்க, ஆமா துணி எடுக்க போறோம்ல, அவளை அசிங்கப்படுத்தி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா அப்படின்னு சொல்லி அனன்யாவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ போங்க அப்படின்ட்டு இருக்காங்க சிவகாமி. அடுத்தது நம்ம அன்பரசி காமிக்கிறாங்க. எப்படியோ அந்த லெட்டர் எல்லாத்தையுமே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. மஞ்சு சொல்றாங்க, இந்த லெட்டர் முதல்ல செல்லோ டேப் போட்டு ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அன்பரசி படிக்கிறாங்க. அன்புள்ள அன்பரசிக்கு அப்பா எழுதுவதுன்னு படிச்சு முடிக்கலைங்க. அப்படியே காத்து பயங்கரமா வீசுதா, லெட்டர் துண்டு ஃபுல்லாவே எல்லாமே பறந்து போயிருது. சீக்கிரம் எடு மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா எடுத்துட்டு இருக்காங்க. அன்பரசி சீக்கிரம் எடு, காத்து பலமா அடிக்குது, கீழே வேற மழை பெஞ்சதுனால தண்ணி இருக்கு, போய் விழுந்ததுன்னா படிக்க முடியாது, சீக்கிரம் எடுன்னு சொல்லி ரெண்டு பேர் பொறுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் வர்றாரு. அன்பரசி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மஞ்சு சொல்றாங்க, சார் அன்பரசிக்கு அவங்க அப்பா எழுதுன லெட்டரை கிழிச்சிட்டாங்க, அது யாருன்னா அப்படின்னு சொல்லும் போது யாருன்னு தெரியல சார், யாரோ கிழிச்சிட்டாங்க அப்படின்னு அன்பரசி சொல்லிட்டு சொல்லாத அப்படின்னு தலையாட்டுறாங்க.
அன்பரசி. மனசுல நினைக்கிறா சந்திரசேகர், வேற யாரு பண்ணுவா இது, சிவகாமி அல்லது அனன்யாவை தவிர வேற யாரு செய்வா அப்படின்னு சொல்லிட்டு, விடுமா நீ ரூம்ல உட்காந்து படிச்சிருக்கலாம் இல்லமா அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். இல்ல சார், டஸ்ட்பின்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன்னா அப்படியே மாடியில உட்காந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி படிக்க போனோம் சார், அதுக்குள்ள காத்து வந்து களைச்சு விட்டுருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த லெட்டர் என் அப்பா எழுதுனது எனக்காக எழுதுனது சார், அது என்னோட உயிர் மாதிரி, இதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கு சார், இதை படிக்காம விட்டுறக்கூடாதுன்னு தான் என் மனசு கடந்து தவிக்குது சார் அப்படின்னு சொல்லி அன்பரசி சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே கிடக்கிற அந்த பேப்பர் துண்டெல்லாம் பொறுக்கிட்டாங்க அன்பரசி. கடவுளை, என் பொண்ணு என்ன பாவம் செஞ்சா கடவுளை, பாவம் இந்த லெட்டர் எழுதிதான் அவளுக்கு ஒரே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற, அந்த சந்தோஷத்தையும் கெடுக்கிற கடவுளை அப்படின்னு சொல்லிட்டு, அன்புள்ள அன்பரசிக்கு உன்னை மனதில் சுமக்கும் உன் அப்பா எழுதுவது அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல இருக்கிறது எல்லாத்தையும் அப்படி வாயால சொல்லிக்கிட்டு இருக்காரு சந்திரசேகர். இதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கா இருக்கு, இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி மஞ்சு அன்பரசி ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. என் கடிதத்துக்காக ஆவலாய் நீ காத்திருப்பாய் என்று தெரிந்தும் நாம் தாமதமாய் கடிதம் எழுதுனதுக்கு என்னை மன்னித்து விடு. நான் உன் அருகில் இல்லையே தவிர என் மனது எப்போதுமே உன்னைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்ப்பேன். நீ நான் அம்மான்னு நம்ம குடும்பமா வாழ்றது இன்னும் ரொம்ப பக்கத்துலதான் இருக்கு. நீ என்னை தேடி அலைகிறாய் என்று தெரியும். எனக்கு வர முடியலன்னு நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு அன்பரசி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என் அன்பரசி எப்பவுமே சந்தோஷமா இருக்கும், அதுதான் என்னோட ஆசை. நீ ஆசைப்பட்டது எல்லாமே அடையணும், அதுதான் என்னோட பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிக்கு உன் அன்புள்ள அப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு சந்திரசேகர். அன்பரசிக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ரெண்டு பேரும் இந்த கடிதத்துல பேசுறது தெரிஞ்சு வேற யாராவது என்ன போல லெட்டர் எழுதி ஏமாத்த வாய்ப்பு இருக்கு, அதனால உனக்கும் எனக்கும் தெரியற மாதிரி ஒரு குறியீட்டை நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சுக்கிறாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அன்பரசி பார்த்து சொல்லாம வேற ஒரு செவுத்து பக்கமா திரும்பி பார்த்துட்டு தான் சந்திரசேகர் சொல்லுவாரு. இப்போ அன்பரசி பார்த்து நிக்கிறாரு, கண்ணெல்லாம் தொடச்சுக்கிறாரு. அன்பரசி பயங்கரமான ஷாக்ல இருக்காங்க. அன்பரசி, நான் சொன்ன மாதிரிதான் உங்க அப்பா அந்த லெட்டர் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். இருந்தாலும் எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க அன்பரசி. ஒன்னு ரெண்டு வார்த்தை மாறி இருந்தாலும் கண்டிப்பா அப்படிதாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சார் எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அன்பரசி. இல்லம்மா, அந்த லெட்டர் வரலன்னு சொல்லிட்டு நீ அங்கேயும் இங்கேயும் ஓடுறத பாக்கும்போது என்னால தாங்க முடியலம்மா. ஒரு நிமிஷம் உன் அப்பா இடத்துல இருந்து நான் நின்னு பார்த்தம்மா, அதுல தோன்ற வார்த்தையை தான் நான் சரளமா பேசினேன். அதுக்குள்ள மஞ்சு வர்றாங்க. அன்பு லெட்டர் ஒண்ணு விடாம பொறுக்கிட்டேன் இந்தா அப்படின்னு அந்த லெட்டர் கொடுக்குறாங்க. அன்பரசி சொல்றாங்க, சார் இந்த லெட்டர்ல நீங்க சொன்ன மாதிரி இருக்குமான்னு தெரியல, ஆனா ஒரு நிமிஷம் நீங்க பேசுறத பார்த்து என் அப்பாவே நேர்ல வந்து பேசுற மாதிரி இருந்துச்சு சார். இவங்க பேசிட்டு இருக்கும் போது அனன்யா வந்துடுறாங்க. இவங்க மூணு பேர் நின்னு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு காண்டாயிட்டு அப்பா அப்படின்ட்டு அனன்யா வர்றப்பயே சந்திரசேகருக்கு மைண்ட் வாய்ஸ் ஓடுது. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வளர்ந்திருக்கியே, ஒன்னும் சொல்ல தப்பு இல்ல, உன்னை இப்படி வளர்த்திருக்கா பாரு, உங்க அம்மாவை சொல்லணும், எதுக்கு வந்து சொல்லு அப்படிங்கிறாரு சந்திரசேகர். அப்பயே பாத்தீங்கன்னா அனன்யா அந்த லெட்டர் பாத்துறாங்க. இந்த லெட்டர் இப்படி இவ்வளவு கிடைச்சது, ஒருவேளை நம்ம தான் இந்த லெட்டர் இப்படி கிழிச்சு போட்டோம்னு சொல்லி அப்பாட்ட சொல்லியிருப்பாளோ அப்படின்னு மென்னு முழுங்கிட்டு இருக்காங்க. சொல்லு, நான் எதுக்காக வந்த அப்படின்னு கேக்குறாரு சந்திரசேகர். அம்மா அவங்கள கூப்பிட்டாங்கப்பா, அதுக்கு தான் வந்த, டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ போ வர அப்படின்னு சந்திரசேகர் சொல்றாரு. அதுக்கப்புறம் சார் நீங்க போங்க சார் அப்படின்னு சொல்றாங்க அன்பரசி. நீயும் தாமா வாமா அப்படிங்கிறாரு சந்திரசேகர். சார் நான் வர்றேன் சார், நீங்க போயிட்டு வாங்க சார் அப்படின்னு அன்பரசி சொல்றாங்க.
இவர் உன்னை என்னால தனியா விட்டுட்டு போக முடியாதுமா, நீங்க வரலைன்னா எங்க கூட வரலைன்னா உன்னை இங்க விட்டுட்டு போனா எங்களுக்கு உயிரே போன மாதிரி இருக்கும் எனக்கும் அம்மாவுக்கும், நீ வாமா அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. சரி வர்ற அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சு நீயும் வா அப்படின்னு சொல்றாங்க. உனக்கும் ட்ரெஸ் எடுத்து தரேன் அன்பரசி கூட அப்படிங்கிறாரு. சார் அன்பரசி வர்றான்னு சொன்னவே நானும் கூட வந்துருவேன் சார் அப்படின்னு சொல்றாங்க மஞ்சு. அதுக்கப்புறம் அன்பரசி, மஞ்சு, சந்திரசேகர் 3 பேரும் கீழே போறாங்க. அடுத்தது விஸ்வாவை காமிக்கிறாங்க. ஒரே சோகமா மாடியில நின்னுட்டு இருக்காரு. கௌசல்யா வர்றாங்க. என்ன மாப்பிள்ளை தம்பி இங்க நின்னுட்டு இருக்கீங்க? அண்ணி ஏன் அண்ணி நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க? சரி லேட்டஸ்டா துணி எடுக்க அப்படிங்கிறாங்க. என்னோட ஃபீலிங்ஸ் நீங்களுமா புரிஞ்சுக்கலாம் அண்ணி. இப்போ நான் ஒரு விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஜானகி மேடம் நம்ம அன்பரசியும் கடையை கூட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னோடனே பயங்கர சந்தோஷமாயிருது. 2 நிமிஷத்துல கிளம்பி வரேன்னு அம்மாட்ட சொல்லுங்க நீ அப்படின்னு சொல்றாங்க. டேய் பாத்துடா, உனக்கும் அனன்யாவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு. அன்னைக்கு போங்க நீ, எனக்கும் அன்பரசி கல்யாணமே நடந்ததா நினைச்சிட்டு இருக்கிறேன் சொன்னோடனே, கல்யாணம் மட்டுமா இல்ல குழந்தை குழந்தை ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. கௌசல்யா சிரிச்சுக்கிட்டே விஸ்வா சொல்றாங்க, இருக்காங்க ட்வின்ஸ், ஒரு பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு அம்மாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே சொல்றாரு விஸ்வா. அடப்பாவி விஸ்வா, நான் வந்து அன்பரசி கிட்ட பேசுறேன், நீயும் சந்திரசேகர் சார் கிட்ட பேசு, அப்பனா தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க கௌசல்யா. ஆமா அண்ணி, என் this drama today அண்ணி. அடுத்ததே வந்து அந்த துணி கடையை காமிக்கிறாங்க. அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பத்மா, மூர்த்தி எல்லாருமே வந்திருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இன்னும் காணோம் அப்படின்னு பத்மா கேக்குறாங்க. இரு பத்மா, வந்துருவாங்க வந்துருவாங்க இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல சந்திரசேகரோட கார் வருது. எல்லாருமே வண்டியை விட்டு இறங்குறாங்க. ஆனா அங்க அன்பரசி மட்டும் காணா. என்னடா இது அன்பரசி காணோமே அப்படின்னு ஒரே ஏக்கமா பாத்துட்டு இருக்காரு விஸ்வா. கடைசியில இறங்குறாங்க அன்பரசி. அன்பரசி பயந்துகிட்டே தான் இறங்குறாங்க. ஆனா அன்பரசி பார்த்தோனே விஸ்வாக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இவ்வளவு நேரம் வாயெல்லாம் பல்லா இருந்த பத்மாவுக்கு பொசுக்குன்னு போயிருது. என்னடா இவ வந்துட்டாளே அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட்.